தமிழக காவல்துறையினர் மீது நிகழ்த்தப்படும் வன்முறை தாக்குதல்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் மது போதையில் வழிப்பறியில் ஈடுபட்டவர்களை மடக்கி பிடித்த காவல்துறையினரின் மீது நடுரோட்டில் போதை கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் கடும் அதிர்ச்சியளிப்பதாக தெரிவித்தார். மேலும் நிர்வாக திறனற்ற விளம்பர திமுக அரசு தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை கைப்பிடித்து அழைத்துச் சென்று முட்டு சந்தில் நிறுத்தியுள்ளதாக விமர்சித்தார். குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என வீண் வசனம் பேசிக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் தமிழக காவல்துறையினரின் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு எவ்வித சமரசமுமின்றி மக்கள் பணியாற்ற வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சென்னை ராமாபுரம் காவல் நிலையத்திற்கு கஞ்சா மற்றும் மது போதையில் காவலர் ஒருவர் சென்று சக காவலர்களிடையே வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். ராமாபுரம் காவல் நிலையத்தில் காவலராக இருக்கும் பிரபு என்பவர் சமீப நாட்களாக கஞ்சா மற்றும் மது போதையில் பணிக்கு செல்வதாக தெரிகிறது. வழக்கம்போல் போதையில் காவல் நிலையத்திற்கு சென்ற காவலர் பிரபுவை காவல் ஆய்வாளர் மற்றும் சக காவலர்கள் கண்டித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த காவலர் போதையில் காவல் நிலையத்தில் சக காவலர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடும் வீடியோ வெளியாகியுள்ளது.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 10 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியில் செய்தியாளர்களை சந்தித்த தெற்கு ரயில்வே பயனாளர் ஆலோசனை குழு உறுப்பினர் ஜாஃபர் அலி, இந்தியன் ரயில்வே சார்பில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 150 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக தெரிவித்தார். தெற்கு ரயில்வேயை பொறுத்தவரை வழக்கமான ரயில்களை தவிர 10 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாகவும் குறிப்பிட்டார். பண்டிகை காலத்தை ஒட்டி சிறப்பு ரயில் பயணிகளுக்கு 20% சலுகை வழங்க இருப்பதாகவும் ஜாஃபர் அலி தெரிவித்துள்ளார்.
இந்தியன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் தீபாவளி அண்ட் சட் ஃபெஸ்டிவல், ஸோ அது பேஸ் பண்ணி இந்தியன் ரயில்வே ரெகுலர் ட்ரெயின்ஸ் இல்லாமல் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 150 special trains throughout the country announce பண்ணியிருக்காங்க இந்தியன் ரயில்வே. ஹிஸ்டாரிக் அனௌன்ஸ்மெண்ட் சொன்னோம். இது இந்தியன் ரயில்வே நீங்கள் நம்ம பஸ்ஸில் டிஸ்கவுண்ட்டு நம்ம பார்த்துக்கலாம், ஃப்ளைட்டில் டிஸ்கவுண்ட் பார்த்துக்கலாம், பட் ரயில்வே டிக்கெட்டில் கூட ஃபஸ்ட் டைம் இந்தியன் ரயில்வே அதுக்கு ரயில்வே டிக்கெட்டில் டிஸ்கவுண்ட் 20% டிஸ்கவுண்ட் அறிவிச்சிருக்காங்க. அந்த கண்டிஷன் என்னென்ன சார், அக்டோபர் 13.
கர்நாடகா, ஆந்திரா போன்ற அண்டை மாநிலங்களில் ஆன்லைன் அபராதங்கள் 50 விழுக்காடு தள்ளுபடியோடு வசூலிப்பதைப் போல் தமிழ்நாட்டிலும் தள்ளுபடி வழங்க வேண்டும் என்று லாரி உரிமையாளர்கள் நல சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
சென்னை வடபழனியில் செய்தியாளர்களை சந்தித்த அமைந்தகரை லாரி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் யுவராஜ், அண்டை மாநிலங்களைப் போல் 50 விழுக்காடு தள்ளுபடி செய்ய தவறினால் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக தெரிவித்தார். லாரிகளில் கேமரா மற்றும் GPS கருவி பொருத்துமாறு பிறப்பிக்கப்பட்ட அரசாணை குறித்து பேசிய யுவராஜ், கேமரா மற்றும் GPS கருவி பொது போக்குவரத்து வாகனங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும், ஆனால் தமிழக அரசோ தனியார் நிறுவனத்திடம் ஒப்பந்த புள்ளி கோரி அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயல்வதாக குற்றம் சாட்டினார்.
இதை வந்து தமிழக அரசு இதை பேப்பரில் டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருக்கு. டெண்டர் கால்ஃபர் பண்ணி அதை ஒரு 3 நிறுவனத்துக்கு கொடுத்து இந்த பொருள் தான் வாங்கணும். அது ஒரு 100 கம்பெனி எது எது மத்திய அரசு ISO முத்திரை கொடுத்துரு இல்லை ISI முத்திரை கொடுத்துருக்கோ அது போடுங்கன்னு சொல்லிட்டா நாங்கள் வாங்கி பொருத்த தயாராக இருக்கோம். ஆனால் இதை வந்து மாநில அரசு இதுக்கு ஒரு ஜியோ போட்டு, அதாவது ஒரு ஜியோ போட்டு இதன் மூலியம் ஒரு பொருளுக்கு 10,000 ரூபாய் அதிக விற்க திட்டம் போடுறாங்க. இதை தவிர்க்கணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏன் நாங்கள் வந்து இதை எதிர்க்கணும்னா, இது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள், எங்கள் வண்டியில் பேசஞ்சர்ஸ் இல்லை.
பீகார் மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு தீவிர திருத்தம் ஆளும் கட்சிக்கு சாதகமானது என்பது முடிவுகள் வெளிவரும்போது தெரியும் என ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், SIR நடவடிக்கை காரணமாக தேர்தல் ஆணையத்தின் மீது பீகார் மக்கள் இடையே அதிருப்தி ஏற்பட்டிருப்பதாக கூறினார். தேர்தல் ஆணையத்தின் சுதந்திரம் மற்றும் பாரபட்சமற்ற தன்மை குறித்து நாங்கள் எப்போதும் பெருமை கொள்வதாகவும், தேர்தல் ஆணையம் அந்த கொள்கைகளுக்கு உண்மையாக செயல்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தென்பெண்ணையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் ஸ்ரீ சென்னியம்மன் திருப்பாறை ஆலயத்திற்கு பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் KRP அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து அணைக்கு வரும் நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆற்றின் மையப்பகுதியில் அமைந்துள்ள சென்னியம்மன் திருப்பாறை ஆலயத்திற்கு பக்தர்கள் செல்ல மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் மாவட்ட நிர்வாகம் விடுத்துள்ளது. புதுச்சேரியில் நள்ளிரவு பெய்த பலத்த மழையால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணா நகர், சூரியகாந்தி நகர், டிவி நகர் மற்றும் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கணபதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்திருப்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மழை காரணமாக ஆங்காங்கே மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் சேதமடைந்ததால் மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. எனவே தேங்கிய மழைநீரை அகற்றி மின் இணைப்பை சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.